புத்தக தின விழா 1995ஆம் ஆண்டு யுனெஸ்கோ அமைப்பால் அங்கீகரிக்கப்பட்டு அதன் தொடர்ச்சியாக இன்று உலகம் முழுவதும் இந்த நாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த நாள் பதிப்புரிமை நாளும் கூட. புத்தகத்தை வாசிப்பதற்கும் நேசிப்பதற்கும் முதலில் நமக்கு தேவை உற்சாகம், ஊக்கம். எந்த ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் அதற்கு இந்த இரண்டும் தேவை. குறிப்பாக புத்தக வாசிப்பிற்கு ஊக்கமும் உற்சாகமும் இருந்தால் மட்டுமே நாம் சிறப்பாக வாசிக்க முடியும். இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு கேள்வி நான் முன்வைக்கின்றேன். தற்போது நாம் உற்சாகமாக இருக்கின்றோமா? இருக்கிறோம்னா கையை தூக்குங்க. உற்சாகமா இருக்குமா? ஒரு 5 பேர் தான் உற்சாகமா இருக்காங்க. கல்லூரி மாணவிகள்லாம் உற்சாகமா இல்லைன்னு தெரியுது. உற்சாகமா இல்லையா? அப்ப நல்லா கையை தூக்கலாமே. நீங்க நல்லா உற்சாகமா இருந்தீங்கன்னா மிகப்பெரிய கைத்தட்டலை கொடுங்க. நிகழ்ச்சி துவக்கத்திலிருந்து தற்போது வரையும் பார்க்கிறேன், யாருமே கைத்தட்டலே இல்லை. அப்ப இதுல இருந்து தெரியுது நம்ம ஊக்கம் இழந்திருக்கிறோம் ஏதோ ஒரு காரணத்தினால். ஆகவே நம்மை நாமே உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. எல்லோருமே அருமையா கைத்தட்டினீங்க, வாழ்த்துக்கள். இதே போல கைத்தட்டிக்கிட்டே இருக்கிறப்ப நன்றாக படிக்கலாம், நன்றாக சிந்திக்கலாம். இன்னொரு நல்லா கைத்தட்டுங்க பார்ப்போம். அருமை, அருமை. ஆகையாலும் நம்முடைய தலைவர்கள் மிக அழகாக சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாமேதை ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொல்கிறார், ஒரு நல்ல புத்தகம் 100 நண்பர்களுக்கு சமம் என்கிறார். சுவாமி விவேகானந்தர் எந்த ஊரில் நூலகம் திறக்கப்படுகின்றதோ அங்க சிறைச்சாலை மூடப்படுகிறது என்கிறார். புரட்சியாளர்களுக்கு கை துப்பாக்கிகளை விட சிறந்த ஆயுதம் புத்தகம் என்கிறார் மாமேதை லெனின். தலைகுனிந்து என்னை பார்த்தால் தலைநிமிர்ந்து வாழலாம் என்கிறது புத்தகம். புத்தகத்தினுடைய வாசிப்பு இருந்தால் நாம் சிறந்த சிந்தனையாளராக ஆக முடியும், சிகரத்தை தொட முடியும். சிகரத்தை தொடுவது என்பது நம்முடைய அன்றாட பணிகளை அழகாக செய்வது, ஒருவரை ஒருவர் மதிப்பது, ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்து செல்வது. இந்த சமுதாயம் நமக்கு என்ன செய்தது என்பதை விட இந்த சமுதாயத்திற்காக நான் என்ன செய்தேன் என்பதை சிந்திப்பது. இப்படி செயல்பட்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும். ஒருவருக்கு ஒருவர் உரையாடுகின்ற பொழுது அது அலுவலகம் இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை சிறப்பாக வழிநடத்த முடியும். சிந்தனை திறன் வளரும். ஆகையால் வாசிப்பை நேசியுங்கள் நண்பர்களே என்று சொல்லி, புத்தகம் எதற்கு என்ற கேள்வி ஏற்படலாம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுத்துக்கள் கல்வெட்டுகளிலும் ஓலை சுவடுகளிலும் பொறிக்கப்பட்டிருந்தன. இன்று நமக்கு புத்தகமாக குழந்தை போல் நம்முடைய கையிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த புத்தகத்தை படிப்பது நம் ஒவ்வொருவருடைய அவசியம். மன்னார்குடி தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு கடந்த ஆண்டு 100 தலைவர்களை பற்றி 100 தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் அறிஞர்கள் ஆய்வு செய்து அந்த கட்டுரையானது முறைப்படி அசீஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு அமைப்பால் அங்கீகரிக்கப்பட்டு கடந்த ஆண்டு மன்னார்குடி தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக அந்த புத்தகம் வெளியிடப்பட்டது. அந்த புத்தகம் வெளிவந்த பிறகுதான் என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது, இந்த புத்தகத்திற்கு பின்னால், வெளிவருவதற்கு பின்னால் எத்தனை வழிகள் இருக்கின்றன, எத்தனை பேர் அதற்காக பணியாற்றிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுதெல்லாம் புத்தகத்தை கையில் ஏந்துகின்ற பொழுது அதன் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கூடுகின்றது. ஏனென்று சொன்னால் அதற்காக உழைத்த பொழுதுதான், அதற்காக பணியாற்றிய பொழுதுதான், அதற்காக எழுத்தாளர்கள் எவ்வளவு நேரத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், அதற்காக பின்னணியில் எத்தனை பேர் பாடுபட்டிருக்கிறார்கள் என்ற சிந்தனை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே புத்தகத்தை நேசியுங்கள் நண்பர்களே. நம்முடைய ரவீந்திரநாத் தாகூர் தேசிய கீதத்தை இயற்றியவர். அவருடைய பிறந்தநாள் என்று அவருடைய சகோதரர் அவருக்கு பரிசை வழங்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அவருடைய அறைக்கு செல்கிறார். இரவு நேரத்தில் கதவை திறந்து பரிசை வைப்பதற்காக உள்ளே செல்லுகின்ற பொழுது பார்த்தால் மிகப்பெரிய ஆச்சரியம். ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் தரையில் படுத்திருக்கிறார். புத்தகங்கள் அனைத்தும் மேடையில் இருந்திருக்கின்றன. சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே, எப்படியெல்லாம் நம்முடைய தலைவர்கள் நேசித்திருக்கிறார்கள் என்று. பேரறிஞர் அண்ணா அவர்களை ஒரு முறை ஒரு நபர் தொடர்பு கொண்டு தங்களை சந்திக்க நாங்கள் வர வேண்டும், தற்போது நேரம் கிடைக்குமா என்று கேட்டிருக்கிறார்கள். வாருங்கள், என்னிடம் தற்போது 4 பேர் என்னை சுற்றி இருக்கிறார்கள், இருந்தாலும் பரவாயில்லை வாருங்கள் என்றிருக்கிறார். அந்த நபர் அங்கே சென்றவுடன் நபர்கள் மனிதர்கள் யாருமே இல்லை. அங்கே 4 புத்தகங்கள் தான் அவரை சுற்றி இருந்திருக்கின்றன. என்ன என்று அறிஞர் அண்ணாவிடத்திலே கேட்ட பொழுது சொல்லியிருக்கிறார், இதோ பாருங்கள் திருவள்ளுவர், இதோ பாருங்கள் இளங்கோவடிகள் என்று. அதே போல நம்முடைய பாரதி எட்டயபுரத்து கவிஞர் பாரதியை அழைக்கின்றார். அவருடைய மனைவி நினைக்கின்றார், தன்னுடைய கவலையெல்லாம் தீரப்போகின்றன, தங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகின்றன, கணவர் செல்வார், பரிசு பெற்று வருவார் என்று பாரதி செல்கிறார், பரிசை பெற்று வருகிறார். திறந்து பார்த்தால் அனைத்தும் புத்தகம். பாரதி ஒவ்வொரு புத்தகத்தையாக எடுத்து தன்னுடைய மனைவியிடத்திலே சொல்வார், இதோ பார், இதோ பார், இதோ பார் என்று புத்தகத்தை சொல்கின்ற பொழுது அவருடைய மனைவிக்கு சோகம் இருந்தாலும் புத்தகத்தை வாசிப்பினுடைய அர்த்தத்தை, உணர்வை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 15 பக்கங்களையாவது படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் பாட புத்தகத்தை உங்களுடைய துறை சார்ந்து படிக்கின்ற பொழுது சிறந்த ஆளுமையாக அந்த துறையில் வர முடியும். ஆனால் பாட புத்தகங்களை தாண்டி இலக்கியத்தை, வரலாற்றை படித்துக் கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால் சிறந்த மனிதராக, சிறந்த தலைவராக இந்த நாட்டில் உருவெடுக்க முடியும். இன்றைய தேவை நம்முடைய நாட்டிற்கு சிறந்த தலைவர்கள் என்பதை மனதில் நிறுத்துங்கள். ஊசிகளினுடைய காதுகளில் நூல் நுழைந்தால் அது ஆடைகளில் இருக்கக்கூடிய கீசல்களை தைக்க உதவும். அதே போல மனிதர்களுடைய காதுகளில் துவாரங்களின் வழியாக நல்ல நூல்கள் நுழைந்தால் இதயத்தில் இருக்கக்கூடிய கிழிசல்களை தைக்கும். ஆகையால் தான் புத்தகத்திற்கு நூல் என்று பெயர் வைத்தான் என்கிறார் நம்முடைய வலம்புரி ஜான். ஆகவே வாசியுங்கள் நண்பர்களே, வாசியுங்கள் என்று கூறி, ஆங்கிலம் என்பது அறிவல்ல, அது ஒரு மொழி. சிவப்பு என்பது அழகல்ல, அது நிறம்.
மானமுள்ள மனிதனுக்கு அறிவே அழகு என்று கூறி அந்த அறிவை பெருக்குவதற்காக வாசியுங்கள், வாசியுங்கள், வாசிப்பை நேசியுங்கள், நேசியுங்கள் என்று கூறி இந்த நேசியுங்கள் என்று கூறி இந்த விழா சிறப்புடன் நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு நல்கிய இக்கல்லூரியினுடைய தலைவர், முதல்வர், இதற்கு பின்னணியிலிருந்து செயல்பட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும், மன்னார்குடி தமிழ்ச்சங்கத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்கு நேசக்கரம் நீட்டிய மன்னார்குடி தமிழ்ச்சங்கத்தினுடைய நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, தினமும் ஒரு புதுமை செய்வோம், தினமும் ஒரு மாற்றத்தை ஏற்படுவோம். வாழ்க்கையில் உங்களுடைய ஒளி தீபத்தை ஏற்றுங்கள், ஏற்றுங்கள் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இந்த அளவில் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.